அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்றும், நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தமன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ளவாராய் பராபரமே என்ற புகழ் பெற்ற வரிகளை தந்த தாயுமானவ சுவாமிகளின் குருபூஜை தினம்தான் என்று. அவரை பற்றித்தான் இன்று நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். நாம் கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு போவதும் எதுவும் இல்லை என்பதை பாடல் மூலம் உலகுக்கு உணர்த்தியவரே நம் தாயுமானவ சுவாமிகள்தான். இவர் வேதாரண்யத்தில் சைவ மரபில் கேடிலியப்ப பிள்ளை கஜவல்லி அம்மாளுக்கு மகனாக பிறந்தார். சிறுவனாக இருந்த போதே தாயுமானவர் பக்தியில் ஈடுபாடு கொண்டார். கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தபோது அவருக்கு கண்ணீர் பெருகும். இவரது தந்தையார் திருச்சி மன்னர் விஜயரங்க சொக்கநாதரிடம் அரண்மனை கணக்காளராக இருந்தார். தந்தைக்கு பிறகு அந்த பொறுப்பை தாயுமானவர் ஏற்றுக்கொண்டார். இவரது ஞானத் தெளிவு, பொறுப்பு, நேர்மை ஆகியவை மன்னரை மிகவும் கவர்ந்தது. அதனால் மனம் மகிழ்ந்த மன்னர் விலை உயர்ந்த காஷ்மீர் சால்வை ஒன்றை அவருக்கு பரிசளித்தார். அரண்மனை பணியை முடித்து வெளியே வரும்போது முதிய பெண் ஒருவர் குளிரில் நடுங்கி தெருவில் வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் மனம் வருந்திய தாயுமானவர் அதை அந்த பெண்மணிக்கு தானமாக கொடுத்து விட்டார். இதை அறிந்த மன்னர் தன்னை அவமானப்படுத்தியதாக கருதி தாயுமானவரிடம் விசாரித்தார். வயதான மூதாட்டி என் கண்களுக்கு அகிலாண்டேஸ்வரியாக தெரிந்தாள். அவள் குளிரில் நடுங்குவதைக் காண என்னால் சகிக்க முடியவில்லை என்றும் கூறினார். கஷ்டத்தில் உழலும் உயிரை அம்பிகையாக கருதிய தாயுமானவரின் தாய் உள்ளத்தைக் கண்டு நெகிழ்ந்து போனார் மன்னர்.
அவரையே அவர் குருவாகவும் ஏற்றார். தாயுமானவர் பாடல்களை பாடினால் மனம் உருகிவிடும். கடவுளே, துள்ளுகின்ற என் மனம் என்னும் ஆட்டை பலி கொடுத்தேன். ஆகையால் தீய செயல்கள் என்னும் துட்ட தேவதைகள் இனி என்னை வருத்தாது. சாந்த தேவதையான உனக்கு அன்பையே நீராகக் கொண்டு அபிஷேகம் செய்தேன். என் உயிரையே நைவேத்தியமாகப் படைத்தேன். மூச்சுக்காற்றை உனக்கு தூபமாகச் செய்தேன். அறிவையே உனக்கு தீபமாக ஒளி வீசச் செய்தேன் என்கிறார் தாயுமானவர் சுவாமிகள். அந்த தாயுமானவர் பல தலங்களுக்குச் சென்று இறைவனை தரிசித்து நிறைவாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்று ராமநாதபுரத்தில் உள்ள லக்ஷ்மிபுரத்தில் முக்தியடைந்தார். அந்த தாயுமானவ சுவாமிகள் முக்தி அடைந்த நாள்தான் என்று இந்த நன்னாளிலே அவரை போற்றி வணங்கி எல்லா வளமும் நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.